வணக்கம். கிளிநொச்சி மாவட்டத்தில் அஞ்சல் மூல வாக்களிப்பு அத்தாட்சிப்படுத்தும் போலீஸ் மற்றும் முப்படையினருக்கான செயலமர்வு இன்று இடம்பெற்றது. உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் தொடர்பாக அஞ்சல் மூல வாக்களிப்பு அத்தாட்சிப்படுத்தும் போலீஸ் மற்றும் முப்படையினருக்கான செயலமர்வு கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் மாவட்ட பதில் அரசாங்க அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருமான எஸ். முரளிதரன் அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்றைய தினம் 5ஆம் நாள் 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு பிற்பகல் 2 மணிக்கு நடைபெற்றது. இச்செயலமர்வில் உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலில் அஞ்சல் மூல அத்தாட்சிப்படுத்தும் போலீஸ் மற்றும் முப்படைகளின் அலுவலர்களின் கடமைகள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவின் திட்டமிடல் பணிப்பாளர் திரு சந்தன டி சில்வா, பிரதி ஆணையாளர் திரு கே.ஜே.எஸ். மகாதேவ மற்றும் உதவி தேர்தல் ஆணையாளர் திரு வே. சிவராசா ஆகியோரால் விளக்கம் அளிக்கப்பட்டது. இத்துடன் இந்த நேரத்துக்கான மையூலங்காவின் ஒற்றைச் செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.